அந்த பன்னெண்டு வருஷமா படிச்சு எடுத்த என்னுடைய ஆயிரத்தி சொச்சம் மார்க்கு வேறையா, நீட்டு வேறையா. மிக மிகச்சிறந்த மருத்துவர்கள், உலகத்தினுடைய மருத்துவர்கள் யாரும் நீட் எழு எல்லா ஸ்பெஷலிஸ்டையும் பேசி பாருங்க, அவங்க சாதாரண கல்வி நிலையிலேருந்து வந்தவங்க. ஷோவா இருக்கிறவனை பாருங்க, அவன் முழுக்க அந்த பணம் கட்டி வந்தவங்க. தாண்டி சேவைக்கு வர்றிய நீ செலவு பண்ணாத. முப்பது கோடி ரூபாய் ஒரு எம்எல்ஏ தொகுதிக்கு நீ செலவு பண்ணணும். இது என்னது சேவை பண்றதுக்கு முப்பது கோடி இருக்கு? ஏங்க பன்னெண்டு வருஷமா படிக்கிற எனக்கு அந்த பன்னெண்டு வருஷமா படிச்சு எடுத்த என்னுடைய ஆயிரத்தி சொச்சம் மார்க்கு வேறையா, நீட்டு வேறையா. என்ட்ரன்ஸ் வந்து நாங்கள் படிக்கும்போதே வந்துருச்சு. நான்லாம் என்ட்ரன்ஸ் எழுதி எழுத போகலை. ஏன்னா நான் வந்து அந்த மார்க் வாங்கல, அதுக்கு ஐடியா இல்லை எனக்கு. இப்போ எனக்கு அது ஏன்னா அக்ரிகேட் வந்து எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் அது வாங்கியிருந்தேன், அதில் கொஞ்சம் கம்மின்றதுனால நான் போகல. ஆனால் என்ட்ரன்ஸோட இது என்ன தெரியுமா உங்களுக்கு? வேகமாக நீங்கள் ஒரு ஆன்சரை பதில் அளிக்கணும், டிக் பண்ணி டிக் பண்ற ஆன்சர். இதுக்கு இது ஒரு இது இது அறிவா, அல்லது நல்லா படிச்சுட்டு மூணு மணி நேரம் யோசிச்சு எழுதுறது அறிவா?
ஏன்னா சில பேருக்கு டக்குன்னு
டிக் டிக் பண்றதுங்கிறது வந்து சிறந்த துறை நிபுணராக இருப்பானா? இல்ல இல்ல. அப்புறம் எதுக்கு என்ட்ரன்ஸ்? அந்த என்ட்ரன்ஸே தவறு. அதுக்கப்புறம் பார்த்தா நீட்டு, அந்த என்ட்ரன்ஸை தாண்டி நீட்டு, அப்புறம் பீட்டு, ஏதோ ஒன்று பத்து விஷயம். மிக மிகச்சிறந்த மருத்துவர்கள், உலகத்தினுடைய மருத்துவர்கள் யாரும் நீட் எழு மருத்துவத்தை அவன் அணுகிய விதம், முதல்ல தாய்மொழி கல்வி மருத்துவத்தை அவங்க எதுக்குறாங்க, அது நல்ல விஷயம்தான். அது நான் புரிந்து படித்தல்ங்கிறது நல்ல விஷயம்தான். நான் ட்ரீட் பண்ண போறேன், இந்த டாக்டர்ஸையும் எல்லாரையும் விட்டு ஸ்பெஷலிஸ்ட்டை தேடி ஓடுறீங்க. எல்லா ஸ்பெஷலிஸ்டையும் பேசி பாருங்க, அவங்க சாதாரண கல்வி நிலையிலேருந்து வந்தவங்க. ஷோவா இருக்கிறவனை பாருங்க, அவன் முழுக்க அந்த பணம் கட்டி வந்தவங்க. சாதாரண நிலையிலேருந்து வந்து கார்டியாலஜிஸ்டினுடைய பெரிய டாக்டர் பேரை கேட்டு பாருங்க, ஒரு பத்து டாக்டர் இருந்தீங்க, எட்டு பேர் கிராமப்புற நிலையிலேருந்து வந்தவங்க. அவங்க அந்த அது மேலே வச்சிருந்த லவ், அந்த அவங்க வந்து ஒரு ஹார்ட்னா அவன் அதை பார்க்குற விதம், பணம் பண்ற விதமா அவன் பார்க்கணும். பயமுறுத்துவானுங்க இங்க நிறைய பேர், அந்த மாதிரி அவங்க செய்யல, அவ்வளவுதான். அதுதான் சொல்ல வர்றேன். இவை அனைத்துமே நீங்க சொல்ற இவைகளில் கான்சன்ட்ரேட் பண்ணணும், வேற ஒண்ணுமே வேண்டாம். இப்ப நீ ஒன்றும் பண்ண முடியாது, லஞ்சத்தையெல்லாம் நீ இப்ப ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா உன் பக்கத்து உன் வீட்டுல இருக்கவனே வாங்கிட்டு இருப்பான், உன் பின்னாடி இருக்கவன் வாங்கிட்டு இருப்பான், நீயே கொடுத்து சில சகவாசம் பெற்றிருப்ப. ஒண்ணும் வேண்டாங்க. இந்த பாலம் எதுக்கு கட்டுறாங்க? இந்த மெட்ரோ பாலம் தான் கட்டியிருக்காங்கல்ல, அந்த வசதி. அதுல என்ன போட்டிருக்கான்? இங்க தயவு செய்து இதுல போஸ்டர்ஸோ எதையும் ஒட்டாதீங்கன்னு போடுறான், தண்டனைக்குரிய குற்றம்னு போடுறான். அது மேலேயே ஒட்டுறாங்க எல்லா கட்சிக்காரன். அசிங்கமா இருக்கு பெயிண்ட் அடிச்சு போற பாலம். நம்ம ஊரா அழகா இருக்கிறதுன்னு நினைக்க முடியும். அதை மட்டும் எந்த கட்சிகளும் எதுக்குறது இல்லை, சர்வ கட்சிகளும் அதை ஒட்டுறாங்க. ஃபுல்லா போஸ்ட் அது வரிசையா ஒட்டுறாங்க. டெய்லி அந்த மெட்ரோல அவன் கிழிச்சு போறான், திரும்ப ஒட்டுறான். அதே மாதிரி ஒருத்தன் வீட்டு காம்பவுண்ட்ல போய் எழுதுனா அவன்கிட்ட பர்மிஷன் கேட்கறது இல்லை. அவன் இல்லைன்னா அவனை அடிக்க போறது. அவன் உன்னோட ரவுடியா இருந்தா அவனை விரட்டி விட்டுருவான்.
ஸோ இந்த மனம் இதுதான் அரசியல் நினைச்சுக்கிட்டு தர்றாங்க.
ஒருத்தருக்கு இன்னொருத்தர் பயந்து.
போஸ்டர் ஓட்டுறது, இந்த மாவட்ட அளவிலான சிந்தனைகள் இருக்குல்ல, இந்த ஓட்டை ஒரு லாரி பிடிச்சி ஓட்டுக்கு ஆள் பிடிச்சி கொண்டு போறது, இதெல்லாம் ஒரு பெரிய சாதனை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
எஸ்.
இந்த அரசியல் மாற்றங்களை கொண்டுட்டு வரணும். இதெல்லாம் இதெல்லாம் விஷயம் இல்லை. இதெல்லாம் தாண்டி சேவைக்கு வர்றிய நீ செலவு பண்ணாத. முப்பது கோடி ரூபாய் ஒரு எம்எல்ஏ தொகுதிக்கு நீ செலவு பண்ணணும். இது என்னது சேவை பண்றதுக்கு முப்பது கோடி இருக்கு இன்னைக்கு?
ஓகே. எல்லாத்துலயும் ஆனா சந்தேகம் வருது இப்ப மக்களுக்கு. அது மெஷின் கரெக்டா சொல்லுமா, இல்ல ரிப்போர்ட் கரெக்டா வருதா, எல்லாத்துலயும் ஒரு சந்தேகம் இருக்கு.
இல்ல மிஷினை விடுங்க, மனுஷனே சரியில்லையே. நீ தானே மிஷினை கெடுக்கிற. மெஷின் கரெக்டா வந்தாலும் அதுல நீ தானே ஏதாவது பண்ண போற, அப்படித்தானே நினைக்கணும். மெஷின் ஒரு மெஷின் கரெக்டா பதிவாகலைன்னா நீ என்ன பண்ண, சீட்டு இருக்குல்ல, நான் நான் சைன் பண்ண ஓட்டு பதிவு கம்பேர் பண்ணலாம், ஓட்டை கம்பேர் பண்ணலாம்.
ஓகே.
ம் நீங்க ஓட் நான் கீழே சைன் பண்ணி கொடுக்கல, அந்த ரெசிப்ட் அங்கதான் இருக்கு.
ஓகே.
ம் அதை கோர்ட்டே இப்போ கேட்குது, அதை எடுத்து நீங்க கணக்கு பண்ண வேண்டியதான்னு கேட்குது.
ஆனா அது பெரிய வேலை அப்படின்ற ஒரு
பெரிய வேலையெல்லாம் ஒன்றும் கிடையாது, செய்ய விரும்பாத வேலை,
ஓகே.
செய்ய விரும்பல. ம்
ஆனா அது சாதாரணமாவே எல்லாருக்குமே அந்த யோசனை வந்திருக்கும்ல சார். ஏன்னா இப்ப இதுல எரர் நடக்குதா, அப்ப அடுத்ததான் நமக்கு இதான ஆப்ஷன் தெரிஞ்சிருக்கணும்ல எல்லாருக்குமே.
எரர் நடக்கிறது எல்லாத்துலயும் நடக்குங்க. அப்போ அமெரிக்க தேர்தல் முறையெல்லாம் சொல்றாங்க, நம்ம பார்த்தது இல்லை. அதில் முழுக்க ஒரு சீட்ல எழுதி அவன் கைவிட எழுதி தான் போடுறான் முழுக்க. ஏன் நான் ஏன் இந்த கேண்டிடேட்டை செலக்ட் பண்றேன்? ரெண்டாவது purse Ah percentage of votes தான் அவங்க எலெக்ட் பண்றாங்க.
With reasons. Okay.
இங்க பர்சன்டேஜ் இல்லை, சீட்டு கணக்கு வருது. இங்க பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு எந்த கட்சிக்கு அதிகமோ அவங்கள ஃபர்ஸ்ட் கூப்பிடுறாங்க. இங்க பர்சன்டேஜ் வந்து இப்போ ஸ்பிளிட் ஆகி ஈக்குவ இன்னொரு கட்சி வந்து அதிக சீட் இருந்தாலும் அதுக்கு இது பண்ண அந்த எலக்ட்ரல் முறை வந்து அது இங்க வேறையா இருக்கு. அங்க வந்து பர்சன்டேஜ் வந்த பிறகு அந்த பர்சன்டேஜ் சார்பா அந்த அவங்க எலெக்டிங் முறையே வேறையா இருக்கு. நம்ம அதை ஃபாலோ பண்ண வேண்டாங்க. நம்ம இதையே பண்ண இதையே சரியா பண்ண முடியுமா அப்படிங்கிறதா ஒரு விஷயம். சரியா பண்ணக்கூடாதுங்கிறது இப்போ திட்டமிடல் ஆயிருக்கு. ஒரு கட்சியை சொல்லல, அனைத்து கட்சிகளும் அதுல ரொம்ப தீவிரமா இருக்காங்க. இப்போ ஒரு கட்சி ஆளுங்கட்சியா இருக்கும்போது அவங்களுக்கு சில இதை இது பண்ண முடியும். ஆமா, இல்ல அவங்க ஆளுமைப்படுத்த முடியும். அப்ப ஆளுமைப்படுத்தப்படும் போது அந்த காவல்துறை அவங்கள என்ன பண்ணுவாங்க, இங்கிட்டும் அடிப்பானுங்க அங்கிட்டும் அடிப்பானுங்க. ஒரு காவல்துறையும் ஸ்ட்ரைட்டா செயல்படும், எல்லாமே ஸ்ட்ரைட்டா செயல்படும். அதனாலதான் எலெக்ஷனுக்கு முன்னாடி எட்டு மாதங்கள் எந்த திட்டங்களையும் செயல்படுத்தக்கூடாதுன்னு கொண்டு வர்றாங்க. மக்களுக்கு போய் புது திட்டத்தை போட்டு அட்ராக்ட் பண்ணக்கூடாது. நான் என்ன சொல்றேன், அஞ்சு மாசங்களே முழுக்க வந்து டிசால்வ் பண்ணிடுங்க. அஞ்சு வருஷம் முடிஞ்சுல, அஞ்சு மாசம் தேவையில்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன இப்ப அமைச்சர் இல்லாட்டி துறை நகராத. அஞ்சு மாசம் மக்கள் பிரதிநிதி அஞ்சு மாசம் வந்து கம்ப்ளீட்டா வேற ஒரு சிஸ்டத்துக்கிட்ட ஒப்படைச்சு
இதுக்கு சம்பந்தப்படாத ஆட்கள்
சம்பந்தப்படாத. எலெக்ஷன் கமிஷனுக்கே எலெக்ஷன் கமிஷனுக்கு ஸ்டாஃப்ஸ் கிடையாது தெரியுமா இல்லையா உங்களுக்கு? எலெக்ஷன் கமிஷனுக்கு வந்து கொஞ்சம் பேர் தான் ஸ்டாஃப்ஸ்.
கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் தானே சார் போடுவாங்க. இப்ப டீச்சர்ஸா இருக்கவங்க.
ஆ அதான், ஆமா, அவரு அவரை கூப்பிட்டுக்குவாங்க, போலீஸ்காரர் அவங்க யாரு?
அப்போ நீ எலெக்ஷன் பாடி இருக்கு பாத்தீங்களா, அந்த அந்த சிஸ்டமே வந்து அந்த ஐந்து கால காலங்கள் வந்து நெருங்க முடியாத ஒரு, எனக்கு விருப்ப வெறுப்பே இருக்கக்கூடாது, நான் விருப்ப வெறுப்புள்ள ஆளே அங்க உள்ள இருக்கக்கூடாது, இவர் இந்த கேண்டிடேட் எனக்கு வேண்டியவர், இந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை கொண்டு வர ட்ரை பண்ணோம். வந்துட்டா அந்த வாக்களிக்கும் முறை, வாக்களிப்ப மறுபரிசீலனை மூன்று முறை இது பண்ணோம். முதல் சுற்றில் இதுதான் ரிசல்ட், ரெண்டாவது வாட்டி என்ன இதுதான் ரிசல்ட், மூணாவது வாட்டி என்ன இதுதான் ரிசல்ட். இதை மூன்று வகையாக பிரிக்கணும். இது அது அது ஒரு பக்கங்க. இதெல்லாம் தாண்டி இவர்கள் அனைவருமே இவர்கள் அனைவருமே எந்த வகையிலாத வெற்றியை பிடிக்கின்ற மனநிலையிலிருந்து மாறணும். இவன் இல்லாட்டி அவனுக்கையும் அந்த மாதிரி சிஸ்டத்தையும் கரெக்ட் பண்றதுக்கு உள்ள போக ட்ரை பண்ணணும். அப்ப சர்வீஸ் வந்து மக்கள் திரும்ப மக்கள்கிட்ட வருது பாருங்க, ரிவர்ஸ் அடிச்சு நீ வாக்களிக்கிற நபரை மக்கள்கிட்ட தான் வரும்.
எல்லாத்துலயும் ஒரு லூப் ஹோல் தேடிக்கிட்டே இருக்கும்.
நீ வாக்களிக்க வாழ நீனே தேர்ந்தெடுன்னு சொல்லுவோம். இப்ப பாய் ஒட்டு மொத்தமா இப்ப எனக்கு வந்து நம்பிக்கையே இல்லையா, நான் நோட்டாவில போட்டா மட்டும் போதுமா,
ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த ஒரு ட்ரெண்ட் இருந்தது, நோட்டாக்கு போயிடலாம் அப்படின்னு.
எலெக்ஷனை பாய்காட் பண்ணா மட்டும் போதுமா? எலெக்ஷனை பாய்காட் பண்றதுக்கு முன்னாடி அப்புறம் மேல்தர மக்கள்லாம் வாக்களிக்க மாட்டாங்க. அவங்க வந்து வெயில நின்று ரொம்ப வாக்களிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்னன்னா எல்லாமே காசு கொடுத்து போயிடுவாங்க. அப்போ வாக்களிப்பது முறை, வாக்களிக்க மறுப்பவர்கள் தண்டனைக்குரியவர்கள், வாக்களித்தே தீர வேண்டும், அவங்களுக்கு முடியாத சூழ்நிலை இருந்தால் அதை தெரிவிக்க வேண்டும். இப்படி ஒரு சிஸ்டம் ஸ்ட்ராங்கா சொல்ற அதே நேரத்துல வாக்குச்சி பதிவும் நேர்மையா நடக்கும். இவையெல்லாம் கூடும் பொழுது பர்சன்டேஜ் ஏகிறோம். அப்போ வந்து நிறைய பேர் வந்து இந்த கட்சி சார்பற்று இருப்பாங்கல்ல, அவங்க வாக்களிக்க வருவாங்க கேண்டிடேட்டை பார்த்து. அப்போ ஏறத்தாழ நீங்க ஒரு நல்ல கேண்டிடேட்டை உருவாக்கணும். அப்புறம் கேண்டிடேட் பத்தின ஒரு வருடத்திற்கு ஒரு முறை கூடி இந்த இவருடைய செயல்பாடுகள் குறித்து ஆய்வு நடத்தி அது மக்களுக்கு சமர்ப்பிக்கணும். Is okay or is not fit, இப்ப சரியில்லைங்கிறது மக்களுக்கு மக்களும் அதை இது பண்ண அந்த அறிக்கைகள்லாம் கொண்டு போகணும், அது விவாதிக்கப்படணும். ஒரே வருடத்துல பதவி பறிப்புக்கான வாய்ப்புகள் வரணும். ஆனா இதெல்லாம் போட்டா இதை செய்ய சொல்றோம்ல, அவன் ஃப்ராடா இருக்கக்கூடாது, அவன் என்ன பண்ணுவான், அவன் பயன்படுத்தக்கூடாது. அதுக்கு தான் ஒரு காமனான பாடி இருக்கும். அப்ப இந்த சோசியல் மீடியாலாம் முக்கிய பங்காற்ற முடியும். அப்ப இந்த சோசியல் மீடியா முழுக்க என்ன பண்ணும், அடிச்சிரும், அந்த அதையும் போடு இதையும் போடு, டக்கு டக்குன்னு போடு போடு.
யார் என்ன கரெக்ட் பண்றாங்க தப்பு பண்றாங்க அப்படின்றது வெளியே வந்துடும்.
அப்ப என்ன ஆகும், இந்த எழுபது நூறு பர்சன்ட் சரியில்லைங்கிறது குறைஞ்சு ஒரு முப்பது பர்சன்ட் தான் சரியில்லை, எழுபது ஓகேன்ற நிலைக்கு வரும். அந்த எழுபது எண்பதா பெருகணும் அப்படிங்கிற நிலையை நோக்கி தான் நகர்த்த முடியும். அப்படியெல்லாம் இருக்க ஒரு ஆய்ந்து பண்ணலைன்னா இதற்கு சரியான ஒரு மக் மனிதர்களை இவங்க தலைவர்கள் தேர்ந்தெடுக்கணும். என் ரசிகர் மன்றத்தில் இருக்காரு இவர் வந்து அருமையா சினிமா துறை அமைச்சர், எனக்கு தெரிஞ்சு வனத்துறை அமைச்சர்கள் போட்டிருக்காங்க. வனத்துறையில் என்ன மாற்றம் வரணும்னு ஒண்ணு இருக்கு. வனத்துறை முழுக்க இப்படி இருக்கு, நான் போன இடமெல்லாம் இப்படி இருக்குன்னா நான் வந்து ஒரு நிறைய பேர்களுக்கு அந்த அமைச்சர்களே தெரியாது, எனக்கு தெரியும்னு வச்சுக்கோங்க. நிறைய பேர்களுக்கு இந்த துறை அமைச்சர்களே தெரியாது. முக்கியமான துறை என்னப்பா, அந்த துறை பற்றி பேசுவாங்க. எது எது எங்க இருக்கு, என்னென்ன இருக்கு, இதெல்லாம் ஒரு தலைவர் புரிஞ்சுக்கணும். எனக்கு நான் அங்க ஒரு எனக்கு ரசிகர் மன்ற தலைவர் நான் அப்படியே மினிஸ்டர் ஆக்க கூடாது, அது மிகப்பெரிய ஆபத்தை கொண்டு போய் நிறுத்தும்.